இதற்கு அதிலே முதலே
இத்தலே, கோதாலே, கொம்பாலே, பாப்பாலே, அக்காலே, குஞ்சாலே.
நான் தான் கூத்தாட வந்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
எங்க அக்கா, எங்க பாப்பா, எங்க ஆத்தா, இவங்க எல்லாம் ஏன் வராங்க? முர்ராவாயா முர்ராவாயா கட்டுறா கையா, வாய முர்ரா, கட்டுறா கையா, சுத்தா கவி பின்னாடி வை, வாய மூட், உட்கார், உட்காரா, வாய மூட். டேய் கை கட்டு, பின்னாடி முர்ரா, வாய மூட், வாய வாய முர்ரா, ஏதுடா. டேய் முடி போடு, போடுறா முட்டியா, அது சரிப்பட்டு வர மாட்டேன்றியா? வாய் முன்னியா வந்துறியா? இந்த சபையில வந்தாரு இலக்கியம் விருத்தாசம் குலம் குலாச்சாரம். டேய் என்னடா இவன்
டேய் உதவித்தாத மம்டில கூழ் குடிச்சோனா?
மக்கிய ஏண்டா?
ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, அவனை உட்கார சொன்னேன், முட்டி போட சொன்னேன், அப்புறம் வாயை மூட சொன்னேன், அப்புறம் சூத்த மூட சொன்னேன், மூட சொல்லிட்டு அப்புறம் பேசுறான்னா என்ன வெங்காயத்துல பேசுவான் அவன்.
ஓ முட்டி போட சொன்னேன், மூட சொன்னேன், மூட சொன்னேன், சொல்லிட்டு அதானா?
அவன் வாயை திறந்து.
டேய் வாயை திறந்து உன் இஷ்டம் மாதிரி பேசலாம்.
ஆ ஆமா
பேசினாலும் குத்தமாகுது, பேசினாலும் குத்தமாகுது. சைலன்ஸ் சைலன்ஸ், உட்காருங்க உட்காருங்க, சைலன்ஸ்.
டேய் அப்படி இவர் குலம் எப்பேற்பட்ட குலம், அதுவே அரக்கர் குலம்.
ஐயா. ஆ ஆமாம். ஆ பாச பிடிச்ச குளம், பாச பிடிச்ச குளம்.
பாசப்பட்டு கோலம். அந்த குளத்துக்கு இங்க என்ன வேலை, இங்க என்ன வேலை, அந்த குளத்துக்கு இங்க என்ன வேலைன்னு கேட்டேன்.
ஆ
ராஸ்கல். டேய் அதான் சொல்லுவாங்க, ஆற்ற சபை நூற்றி ஒருவர், ஆயிரத்தில் ஒன்றாம் பலவர், வார்த்தையிலே பதினாறாயிரத்தி ஒருவர், அதிலே முத்தமலர் தண்டாமர திருவே ராஜா கோரிக்கு ஒருவர், உண்டாகில உண்டென்று இல்லையே ஒரு பக்கம் ஏற்றியதோ தமிழுக்கே மூதாட்டியம் அவ்வை பிராட்டி எளிமையாக பாண்டிய மன்னர் அரசபையில் ஏற்றினாராம்.
ஆ நூற்று ஒருவர், ஒன்றாம் புலவர், ஒருவர். ஆ ஆமாம், ஒருவர், இரு, ஆறு. ஆமாம். ஆ ஆமா. ஆ ஆமாங்க.
ஏன் சொல்றேன்னு கேளுங்க.
எதற்கு?
ஏன்னா இயல் இசை நாடகம் இந்த புவியில இயல் இசை நாடகம்.
ஆ நாடகம். ஆ நாடகம்.
முதல்ல இயல் எப்படி என்றால் எழுத்துப்பூர்வமா வந்ததுதான் இந்த தமிழ்.
ஆ இயல் எப்படியா? ஆமா.
எழுத்துப்பூர்வமா வந்து அதன் பிறகு இந்த தமிழ் மொழியிலே புலமையை கட்டி பாட வேண்டும் என்பதற்காக இயல்
ஆ பிறகு ஆ ஆ இசை இசை.
பாட்டின் வழியாக அதை தெரியப்படுத்தினாங்க.
ஆமா.
ஏன்னா பாட்டு கேட்கறதுக்கு ஒரு பத்து பேர் இருந்தாலும் இது பாரம்பரிய தமிழ் Therukkuthu கலை, ஆதி அந்த கலை.
ஆமா. ஆ ஆமாம். ஆ
ஏன் சொல்றேனேம்மா, அம்மா பாப்பா இந்த பாரு உங்களை தான் ஏன் சொல்றேன்னு கேட்டுங்க.
பேசாதீங்க.
இயல் இசை நாடகம் முத்தமிழ்
காசு கொடுத்து காசு வாங்கிறதுக்கு நாங்கள் கத்திங்க கிடக்குறோம்.
கத்தி கிடக்குறான்.
காசு கொடுத்துட்டு நீங்கள் எது கத்துறீங்க?
கொடுத்துறியா நீங்க கத்துறீங்க? அதனா கொடுத்துறியா நீங்க கத்துறீங்க? நீ சரிப்பட்டு வர மாட்டேன்.
நல்லா சவுண்டா கேட்டீங்கன்னா பரவாயில்ல.
ஏய் வாடா
சவுண்டா கேக்க கேளுங்க, அப்பதான் வருவாங்க எல்லாரும்.
வந்தாரா
சைலண்ட்.
யாரு கேளு. நேற்று இவரைகளால் அச்சானுங்க. கொஞ்சம் கஷ்டமாயி போச்சு.
நீங்க நீங்க அடிக்காதீங்க, வேலை வேலைன்னு வரும்.
நான் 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 அடிக்க மாட்டா.
என்னை தூக்குங்க, என்னை தூக்குடா.
பெஞ்சு மேலே ஏறினா கம்யூனிட்டி தூக்கவா? தூக்கலனா
வித்த காட்டுறவனா இது வந்தா பிடித்தான் வித்த காட்ட போறான் பாத்துங்க.
ஏய் இது என்ன அடி?
என்ன அடி
ஆ
பையன் என்ன அடின்றான்.
நீங்க அடிக்கூடாதுங்க.
வாங்கிட்டு போன வச்சியா ராஜா
ஆ உயரமா
வேணாமா, நீ கீழே இறங்கு, கீழே இறங்கு.
சைலண்ட். ஐயோ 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 வாய் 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 வாய்ன்னு
நான் தூக்கி போய் மயில வச்சுக்கிறேன், உங்க வைக்கிறேன்.
அப்படியா?
ஏன்னா குமார் அண்ணனுக்கு மட்டும் தான் தெரியும் நான் நல்லவன். எவனுக்கும் தெரியாது, குமாருக்கு மட்டும் தான் தெரியும் நான் நல்லவன்.
நீயாடா நல்லவன்?
அப்படியா?
நீ எப்படியாப்பட்ட நாதாரி எங்களுக்கு தான் தெரியும்.
ஐயோ, என்ன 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 அடிக்கிறா?
அவன் ஓய்ந்தான்.
ஏய் டெலஸ்கோப் வச்சு பாரு, டெலஸ்கோப் டெலஸ்கோப் வச்சு பாருடா.
கண்ணில் காசு கொடுங்க, கண்ணில் வைக்கும்.
ஏய் என்ன பண்ற?
என்னடா பண்றது?
ஏய்
போடா போடா
ஐயோ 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 ஐயோ
போடா. கம்மியாடி போய் கொலை பண்ணிட்டான்.
உக்காருமா, அங்க பேசுவாங்க.
ஆம்பளை பண்ணி கிடக்குறேன்.
என்ன ஐயா? ஆ தெரியா கம்முனு உள்பாவாடிய உருவிடுவான். ஐயோ ஐயோ
நண்பா, தேவடியா மவனே, நீ எப்படிடா செத்த?
அண்ணா அச்சதே ராவஸ்தர்னா
பொண்டாட்டி மவனா பாடுங்கிற தான் நாடகம் சும்மா இருக்க மாட்டேடா.
தாத்தாக்கு வர கோவம் வருது. தாத்தாக்கு வாயில முடியுது, உயிந்து போச்சு ஒட்டு மீச போல.
என்னடா போன வந்து டேய். ஓ, இது வெள்ள போன பழுகுதா? டேய், ஏ
முடிவு பண்ணிட்டீங்க.
தானே
நம்ம போனா இப்ப எல்லாம் நம்மளே பார்ப்பாங்களே.
இந்த போன தேவடியா பையன், நீ செத்துட்டு உங்க அம்மாளுக்கு எப்படிடா புள்ள கிடக்குது? எனக்கு வந்து கேட்பாங்கடா.
டேய், இன்னும் சரி, நான் கூத்துல சப்புன்னு விட்டு. ஆ
தலையில சொறி விடு சொல்லு.
அண்ணா
ஆ, அது என்னமா தெரியல, விளாடுறாங்க.
ஓஹோ,
நண்பா, நம்ம அறியாத நாளே இல்லோ.
நான் பிச்சி வயதிலே
தேவடியா பையன், நம்ம பிரியாத நாளே இல்லோ.
நான் இப்ப போய் வரேன் போய் வரேன்டா. என் புத்தி உள்ள நண்பா மாறு.
சொட்டியா அவன் சாவச்சான் பாரு, அவனை கூட்டு கேளு.
ஆ அவனை இட்டுன்னு வந்து எழுப்பி விடுவோம். ஐயா மகாராஜா,
டேய்
வீட்டுக்கு ஒரே புள்ள, இவனுக்கு இவங்க அம்மாவுக்கு யாரு புள்ள கொடுக்குறது?
வீட்டுக்கு ஒரே புள்ள. யாரா அவங்க அம்மாவுக்கு
புள்ளையா போய் நிக்கிறது.
அதானே
நீங்க கொஞ்சம் கூப்பிடுங்க.
அப்படியே வர வர தம்பி. யாரு அவரு?
அவனுக்கு சத்து கிடையாது.
இல்ல
காட்டினார கொடுக்க சொல்ற புள்ள யார் தீர்த்து கடந்தா அவரே புள்ள
தீர்த்து கட்டினவரே புள்ள கொடுக்குறீங்கன்னா பட்டு ஆத்தால கூடாது பொண்ணு அப்பதானே கொடுக்க முடியும்.
போலாமா வீட்டுக்கு?
வாசனே உட்காந்துங்கிறான் வட்டி வாசனை இல்லை.
ஏய் அவன் அப்படியா
ஆ ஏங்க கூட்டம் கூட ஏன் கூட்டம் கூட ஏந்திர மாட்டான்.
கூட்டா கூட ஏந்துக்க மாட்டான்.
நீ என்ன வேலை பண்ற?
ஆ என்ன பண்ணா?
நீ என்ன வேலை பண்ற?
ஆ
இதுல ஒரு இதுல ஒரு இது, இதுல ஒரு இது தீர்த்தா தான்
அதுல ஒரு இழு, இதுல ஒரு இழு,
இத பத்தி ஆ பண்றதே.
ஏந்துப்பான்.
ரெண்டு இழு இழுத்தாதான் பட்டு பண்ணி எதிர்ப்பான்.
ம் ஆமா.
பட்டு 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 பண்ணி
என்ன அனமூச போன ஏந்து.
அப்படி வந்தவர் இலக்கம்
ஆ ஆமா ஆ
அவரவர் குலம் தானவர் குலம்
எதுல வாய் ஓய் கட்டி நடப்பா உனக்கு
காரியம்டா.
யாருக்கு தெரியும்? நாளைக்கு பண்ணிடலாம். கருமாதி கம்முன்னு.
எப்படா இருக்கிறீங்க?
ஏய், நடப்புன்னு இதை கேட்டேன் நியாயமான வார்த்தை.
ம்
இப்போ நான் செத்த ஐயர் வட எங்க வராங்க.
உன் மூஞ்ச பாருங்க ஐயப்பா. ஆ ஆ ஆ ஆமா.
இப்போ நான் செத்துட்டேன், அது என்னன்னு வரும், நடப்புன்னு தானே வரும். அதனால தான் அது நான் செத்த உடனே அவருக்கு நடப்பு இல்லை. அட சீமா கம்மி.
அவனுக்கு இப்போ உடம்பு ஊறுது, குத்தனுப்பு.
இப்படி இல்ல இல்ல
போடு போடு.
ஆ ஆ
நான் மத்தவன மாதிரி உடம்புல அடிக்கிறாள். இல்ல கை தூக்கு, கை தூக்கு.
ஆ மாத்திரம் அடிக்கிறீங்க, எதுக்கு அடிக்கிறீங்க?
மாத்திரம் அடிக்கிறியா? எதுக்கு அடிக்கிறா?
ராவா கூட கிளம்பல.
ராவா ராவா கூட கலப்பல.
ஆஹா,
டேய்
ராவா இல்ல, கோட்டா
நீ அடிச்சு அடிச்சு வேஸ்ட்.
ஏண்டா
வாங்கி சாப்பிடு.
நீ அடிக்கிற, ஆமா, நீ அடிக்கிற மாரி இருந்தா கிளம்பணும்.
நான் அடிக்கிற அடிடா வேஸ்ட். இல்ல நான் அடிக்கிற மாதிரி இருந்தா ஓ
ஐயா அவர்
கிளம்பல, நீ அடிக்கிறது வேஸ்ட்.
இப்ப நான் அடிக்கிற மாதிரி தான்
அவர் இங்க மட்டுமா
ஆமா,
சொட்டே நான் இங்க மட்டுமா அடிப்பேன்.
அடிக்கிறாரு? அவர் சவுக்கு தோப்பில் அடிக்கல, மேஞ்ச மாட்டேன்.
அதே தானே அதே தானே அதே தானே அதே தானே.
தீர்த்தம் எடுத்து ஆ அப்படி இருந்தாலும்
டேய் அப்படி இருந்தாலும் அரக்கர் குலம் அவனவர் குலம் மேலே உலகம் கீழே உலகம் அதலே அதலே ஆதலம்
ஆ வாங்க. ஆ அவனா இருக்கும். ஆ ஆமாம். ஏழு உலகம். ஆ ஆ
ஏழு உலகம் சொன்னார்.
ஆமாம்.
அந்த லோகம் கைலாயம் வைகுந்தம் சொல்றியான்.
ஆ கைலாயம். ஆமாம்.
சத்தியலோகம் ஏழு ஏழு உலகம் எப்படி சொல்றியானே?
ஆ ஆமாம். ஆ பதினான்கு உலகம்.
ஏழு ஏழு பதினான்கு லோகத்தை அட நானு நானு நானு.
டேய், மேலே உலகம் கீழே உலகம் இப்பேற்பட்ட அரக்கர் குலத்தில் எப்படி என்ன சொல்றார்?
ஆ ஆமாம், ஏழு உலகம். ஆமாம். ஆ எப்படி?
இந்த புவியிலே நான்கு ஜாம வேலையில் அரக்கர் கூட்டம் உற்பணமாகியது.
ஆ நான்கு சாமாவா?
நான்கு ஜாம வேடா.
ஆ நான்கு சாமங்கள். ஒரு ஒரு தங்கத்து காசு குடிக்கிறாங்க.
அதுதான் ஏன் சொல்றேன்னா, நம்ம கூத்து வச்சுக்கிறோம், தப்பு கிடையாது.
ஆ ஆமா.
அன்னையாக இருக்க முடியாத கங்கா தேவிக்காக வேண்டி கங்கை திரண்டால் என்ன கொள்ளாது, கங்கை திரண்டால் காடு கொள்ளாது சொல்லுவாங்க.
ஆ ஆமாம். ஆ ஆ காடு கொள்ளாது.
அப்பேற்பட்ட கங்கா தேவிக்காக வேண்டி விழா கோலமானது வைத்து அன்னை வீதி உலா வந்து அமர்ந்திருக்காங்க.
ஆமா. ஆ அமர்ந்து இருக்காங்க.
அப்பேற்பட்ட அம்மைக்காக வேண்டி எப்படி வீரகுரு திட்டி இந்த நாடக மறையில் நடிக்க விட்டுறீங்க.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
ஏன்னா இந்த தமிழ் தங்கத்துக்கு சமமா.
ஆ
ஐயா கொஞ்சம் கேளுங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
ஏன்னா இந்த தங்கம் எப்படின்னா நைன் ஒன் சிக்ஸ்ன்னு சொல்றேன் இப்போ. ஏன்னா இப்போ குறைஞ்சது எழுபத்தஞ்சுக்கு மேல வந்துச்சு ஒரு சவரம்.
ஆ ஆமாங்க.
இந்த பாரம்பரிய தமிழ் பல்லாயிரம் கணக்கு சொல்ல முடியாது ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்தது இந்த தமிழ்.
ஆ தமிழ் ஆமா. ஆ தமிழ்.
இந்த தமிழ்ல இயல் இசை நாடகம்.
ஆ நாடகம்.
இந்த நாடகத்தை ஏன் வச்சிருக்கிறேன்னா, நம்ம
ஆ ஆ அவங்க கையில காசுக்கு இது வச்சுக்கிறாங்க.
ஆதி காலத்துல
ஆ
ஆதி காலத்துல என்னவாயிட்டு இந்த பாமர மக்களுக்கு கல்வி பள்ளி பள்ளியா சார்ந்து கல்வி கற்றுக்கொண்ட வசதி அப்ப இல்லை, கிடையாது.
ஆ ஆ ஆமா. ஆமாங்க.
ஏன்னா ஒரு வாய் உணவு கிடைப்பதே கஷ்டம்.
ஆ கஷ்டம்.
அப்பேற்பட்ட பாமர மக்கள் இப்போ விவசாயம் அப்பேற்பட்ட பயிர் தொழில் செய்துதான் அவங்க களைப்பை போக்கிப்பாங்க.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
பகல்ல காலைல நாலு மணிக்கு கழனிக்கு போனாங்கன்னா வரத்துக்கே சாயந்தரம் ஆறு ஏழு ஆகும்.
ஆ ஆ ஆமா.
அப்பேற்பட்ட
ஆ
பாமர மக்கள் இந்த க இந்த அசதியை க போக்கணும்னு சொல்லி தான் இயல் இசை நாடகம்.
மக்கள் ஆமா. ஆ ஆமா.
நாடகம் வழியாக கரெக்டாக நாடகம் பத்தரை மணிக்கு ஆரம்பிச்சு காலைல அஞ்சரை மணி ஆறு மணி வரைக்கும் ஆடுவாங்க.
ஆ ஆமா.
ஏன்னா பகல்ல செய்த வேலையோடைய களைப்ப இரவுல வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
ஆ தலைப்ப ஆ ஆமாம். போகும்னு சொல்லுவாங்க.
அப்படி இந்த கஷ்டத்தை மறந்து சிரிக்கணும்னு சொல்லிதான் இயல் இசை நாடகம் சொல்லி ஒன்ற அந்த தமிழை உற்பத்தனை செய்தார்கள்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
அப்படி உற்பத்தனை செய்த இந்த தமிழ் தங்கத்திற்கு சமமா.
தமிழ் ஆமா.
ஏன்னா இந்த தமிழே தான்.
ஆ ஆமா.
ஏன்னா கால் மாத்திரை அரை மாத்திரை அளவு இருக்கு.
ஆ ஆமாங்க.
இலக்கண இலக்கியம் இருக்கு.
ஆ
மற்ற வேற எந்த மொழியிலும் இலக்கண இலக்கியத்தோடு பேசக்கூடிய மொழி கிடையாது.
தெரியாது.
அப்பேற்பட்ட தமிழ் தெருக்கூத்தை வச்சுட்டு நம்ம பேசி நடக்கிறோம்.
ஆ ஆ ஆ
ஏன்னா இந்த தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த தெருக்கூத்து இருக்குது.
ஆமாங்க.
ஏன்னா இது தமிழர்களுக்கு, ஏன்னா நம்ம பெருமையா சொல்லலாம், மத்தவங்க யாரும் சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ
ஏன்னா இந்த தமிழ்நாட்டுல பிறந்ததான் இந்த தமிழ் தெருக்கூத்து கலை.
ஆமா.
அப்பேற்பட்ட தமிழ் தெருக்கூத்து கலை எடுத்துட்டு வந்து நம்ம மேடையிட்டு இந்த மேடையில் நடிச்சு கொண்டு இருக்கிறவங்களை வைத்துக் கொண்டு நம்ம ஏதோ பேசிக்கிறோம்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
இவங்க என்ன சொல்றாங்க, நல்ல கருத்தா சொல்றாங்களா, தீய கருத்தா சொல்றாங்களா அப்படின்னு நம்ம செவியில கேட்கணும்.
ஆ சொல்றாங்களா? சொல்றாங்களா? ஆ ஆமா.
அதனாலதான் நாடகம் வச்சு அமர்ந்து பார்த்திருக்காங்க.
ஆ ஆமா.
இருந்த போதிலும்
ஆ
ஐயா, ஓடி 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 உட்கலந்த ஜோதியை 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 நாடி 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 நாட்களும் கழிந்து போய் நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் வாடி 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 கோடி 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 அள்ளி வந்த கோடியை கோடி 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 மச்ச கல்லை சுற்றி வந்து நான்கு புஷ்பம் சாத்திய
பாட்டு பின்னால கொஞ்சம் எடுத்து போனா பாக்கு இப்போ நல்லா இருக்கும்.
மச்ச கல்லும் கேதும் ஆனால்
சப்புன்னு கிடக்குது இந்த கூத்துலாம். ஆ
யார்
ஐயா
ஆளிலை பூவும் காயும் அது தரம்பழமே உண்டால் தானவே பற்றி எல்லாம் தன்குடி சார்ந்தே வாழ்வும்.
உண்டால் வாழும்
வாலிபர் வந்து வந்து வாழ்ந்திருப்பார் கோடான கோடி.
கோடி.
ஆளிலை ஆதி போனால் அறிவு வந்திருப்பார் உண்டோ?
ஆமாம்.
கருத்திருக்கிறாங்க.
ஆ நாடு, ஆ ஆ ஆமாம்.
நாட்டின் நாடு, எந்நாட்டு பொன்னாடு, மற்ற நாடு, மற்ற தேசம், மற்ற தேசம் ஒப்பாக இருக்கும்படியான ஈச்சங்கர சேத்திரம்.
ஆ ஆமாம்.
அப்பேற்பட்ட ஈச்சகர சேத்திரத்திலே அம்மையாக இருக்கும்படியான கங்கா பவானி, கங்கா தேவி இருக்கும்படியான கங்கை அம்மனுடைய
ஆ எத்திரத்தில் இருக்கும்படியான ஆ ஆமாம். ஆ ஆமா.
அங்க ஒண்ணுமே கேட்கல.
பேருங்களாட்சமாக கொடுத்து கொண்டாடப்பட்ட சொன்ன கணக்கியானது சுபேஜம் சுபேஜம் சம்புவே நம்பிக்கை சாமலை நம்பி அம்பு ருணத்தை போட்டு வாழ செய்வார் அம்புவி மாதே கேளாய் அரசனை அகல விட்டு வம்பனை கைப்பிடித்தார் போல் ஆயிட்டது.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ அகலை விட்டு ஆமாம்.
நாட்டின் நாடு, பின்னாட்டு பொன்னாடு, மச்ச நாடு, மச்ச தேசம், மச்ச தேசத்திற்கு ஒப்பாக இருக்கும்படியான சேத்திரம் ஈச்சங்கரண சேத்திரம்.
ஆ பொன்னாடு. ஆ ஆமாம். ஆ ஈச்சங்கரணை.
ஈச்சங்கரண சேத்திரத்திலே யதாஸ்தலம் கொண்டிருக்கும்படியான புண்ணிய கர்த்தா.
ஆ ஆமாம். ஆ
அப்படி யாரு ஈச்சங்கரண சேத்திரத்திலே தர்மகர்த்தாவாக விளங்கி வர முடியான ராமகிருஷ்ணன்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
யாரு?
ராமகிருஷ்ணன் ஐயா.
ராமகிருஷ்ணன் யாருடா பேரு?
ஆ பகவான் சாச்சாதி எம்பெருமான்.
பகவான் பேரு. எங்க எடுத்தாரு?
ஆ ஆ எங்க?
ஏய், இந்த ராமகிருஷ்ணன் பேர் எங்க வந்தது? மகாபாரதத்திலே சேது பந்தனம்.
ஆமா. ஆ சேது பந்தனம்.
எப்படி ஆஞ்சநேயருக்கும் அர்ஜுன பகவான் அர்ஜுன பெருமானுக்கும் யுத்தமானது ஏற்பட்டது அந்த ராமர் பாலத்திலே.
ஆ ஆமாம். ஏற்பட்டது. ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி ஏற்படுகின்ற போது இந்த அர்ஜுனனுக்கு கிருஷ்ணனாகவும் அனுமனுக்கு ராமனாகவும் நின்றாராம் பகவான்.
ராமனாகவும் ஆ
அப்பேற்பட்ட ராமபிரானுடைய புறப்பேர் வைத்த ராமகிருஷ்ணன் சொல்ல ஐயாவாக இருக்கும்படியான ராமகிருஷ்ண நாயக்கர் நமக்காக வேண்டியும் நாடக கம்பெனிக்காக வேண்டியும் கொடுத்து கொண்டாடப்பட்ட ரூபாயாகப்பட்டது ஐம்பத்தி நூத்தி ஒன்று சுபேஜம் அண்ணாருக்கு சுகமானது ஆள் போல் தயத்து அருகி போல் வேறுண்டி மூங்கி போல் முக்கியமாக இருக்க எல்லாம் வல்ல அமனம் ஆண்டவனை வேண்டிய சுபேஜம் இருந்த போதிலும் அந்த ஒரு விளக்கம் முடியா.
ஆ ராமகிருஷ்ணன் இருக்கும்படியான ஆ ஆமாம். வேண்டியும் ஆ சுபோதயம். ஆ தயாரித்து வேறொன்று. ஆ ஆமாம். சுபோதயம். ஆ ஆ
திரை கடல் உலக நீர் வழிநீரா வரவழைத்து
ஆ ஆமா.
அப்படி இந்த ஈரேழு பதினாலு உலகத்தில் யாரு காசு வரைக்கும் என்று சொல்லியாலே ஆகிய தாண்டி நான்கு ஜாம வேலையிலே அரக்கர் கூட்டம் உற்பத்தமாகியது.
ஆ உலகத்தில் ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமா.
இப்படி அரக்கர் கூட்டம் உற்பத்தமாக இருக்கிற காலத்திலே எப்படி என்றால் இந்த புவியிலே என்ன செய்தார்?
ஆ காலத்தில் எப்படி ஆ என்னங்க?
முருகப்பெருமான உற்பத்தம் செய்து முருகப்பெருமான் துணை கொண்டு இந்த தேவர் மூவரை கருவறுத்தார்.
ஆ துணை கொண்டு ஆ வேலையில் ஆ ஆமாம்.
அந்த நான்கு ஜாம வேலையிலும் சூரபத்மன், சுமுகாசூரன், அஜமுகாசூரன் சொல்ல முடியாத நான்கு ஜாம வேலையிலே
ஆ ஆமாம். வேலையில்
அரக்கர் கூட்டம் உற்பத்தமாகியது.
உற்பணம்.
இந்த அரக்கரை கருவறுத்தார் முருகப்பெருமான் துணை கொண்டு என்ன செய்தோம்?
ஆ ஆ ஆமா.
இருக்க முடியான அரக்கர் ஆதி என்று சொல்ல முடியாது சமுத்திரத்தில் மறைந்தார்.
ஆ ஆமா. ஆ
அப்படி மறைகின்ற காலத்திலே என்னவாயிற்று?
ஆ
இந்த புவியிலே இந்த தேவர்களை விடப்படாது அப்படி என்று என்னவாது கொண்டு இந்த புவியிலே கண்ணாலே பார்க்கும், கண்ணாலே பேசும், கண்ணாலே கேட்கும், அப்பேற்பட்ட ஜீவ ஜந்துவானது அது நேரம் அதுவே கச்சவி, அதுவே பனை, அதுவே காந்தலை, டேய் அதுவே சர்போ.
ஆ விடக்கூடாது. ஆ ஆ ஐயா. ஆ கண்ணாலே பார்க்கும், பேசும், கேட்கும். ஆ ஆமாம். என்னதுங்க? ஆ தெரியாது தெரியாது. காந்தல் தெரியாது, உங்க அம்மா கூந்தல் தெரியாது. அடங்கு வாத்தா தெரியாது. என்னடா தெரியாது தெரியும் வந்து கேட்டு.
அடா பாலாஜி.
ஆ பாலாஜியே வெங்க.
சர்ப்பம் என்று சொன்னார், அது தெரியல.
ஆ தெரியாது.
டேய் அதுதான் பாம்பு.
ஆ ஆ நீ இந்த தம்பியில
அது அது
ஓ ஆ ஆ
அப்படி அந்த பாம்பின் வாயின் கடாக்கமாக இருக்கும்படியான
ஆமாம். ஆ ஆலகால விஷம்.
என்னது?
ஆலகால விஷம்.
அது அழகான விஷம் போல.
வண்டி ஓட மல்ல.